செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் மாநாடு. அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
பெட்ரோ டாலர் டீல் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஆயிலை விற்கணும்னாலே டாலரில் தான் அதை விற்கணும் அப்படின்ற ஒரு டீலுக்கு வராங்க. ஒரு ரூபாயோட மதிப்பு உயரணும்னா நம்மளோட உற்பத்தியோ இல்லை சேவையோ இல்லை வர்த்தகம் மூலியமாவோ நமக்கு நிறைய வருவாய் வரணும். அந்த வந்த வருவாய் கருப்பு பணமாக எங்கேயும் முடங்காமல் தொடர்ந்து ரொட்டேஷனில் இருக்கணும். இன்னைக்கு டாலருக்கு விர்ச்சுவலாக ஒரு பவர் இருக்குது. இந்த விர்ச்சுவல் பவர் என்னைக்கு வேணாலும் வெடிக்கலாம்.
ஒரு ஆட்டம் பாம் மாதிரி தான் இருக்கா இப்போ?
ஆமாம், அது பபுள் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. என்னைக்கு வேணாலும் அந்த பபுள் வெடிக்கலாம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் மரியாதைக்குரிய Ashok rajan அவர்கள். வணக்கம் சார்.
சக மனிதர்களுக்கு வணக்கம்.
இப்போ இந்தியாவில் வந்து ஒரு நாணயம் இருக்குது, அதே வந்து அமெரிக்காவிலையும் நாணயம் இருக்குது, ஒரு டாலர் அப்படின்றது. ஆனால் அந்த வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா அது இன்னும் கூடுதலாக இருக்குது. ஏன் வந்து நம்ம நாட்டினுடைய கரன்சி வீக்காக இருக்குது? அந்த டாலருக்கு நிகரான நம்ம ரூபாயின் மதிப்பை வச்சு தான் நம்ம வந்து அதை அளவிட முடியுமா? இது சரியான ஒரு மதிப்பீடு தானா?
இல்லை, ஓகே. இது வந்து இந்த சிஸ்டம் இருக்கிறதுனால இந்த அளவீடு இருக்குது. ஒரு நாடு எவ்வளோ கடன் வாங்குது, எவ்வளோ உற்பத்தி பண்ணுது, அந்த உற்பத்தியிலேருந்து அவங்க எவ்வளோ கடனை அடைக்கிறாங்க, எவ்வளோ வளர்ச்சி பணிகளில் முதலீடு பண்ணுறாங்க, இதெல்லாம் வச்சு தான் ஒரு நாட்டுடைய நாணயத்தோட மதிப்பு கிடைக்கும். அமெரிக்க நாணயத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கணும். ஏன்னா அமெரிக்க நாணயத்துக்கு வேற ஒரு கதை இருக்குது. பெட்ரோ டாலர் டீல் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஆயிலை விற்கணும்னாலே டாலரில் தான் அதை விற்கணும் அப்படின்ற ஒரு டீலுக்கு வராங்க. சாரி, அது வந்துட்டதுனால எல்லா நாடுகளும் வர்த்தகத்துக்கு அதை பயன்படுத்தும் போது அவங்க உள்நாட்டில் டாலர் தேவைப்படுறத இணையாக வெளியில் இருக்கிறவங்களாம் வர்த்தகம் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. இன்றைக்கி வரைக்கும் எண்பது சதவீத வர்த்தகம் டாலரில் தான் நடக்குது. அப்போ இந்த வர்த்தகத்துக்கு டாலர் தேவைப்படுறதுனால அவங்க அதை அச்சடிக்கிறாங்க. டிமாண்ட் அதிகமாகிறதுனால அதோட மதிப்பு உயருது. பட் எல்லா நாட்டு கரன்சிக்கும் அந்த கதை கிடையாது. அப்போ பாக்கி நாடுகளோட கரன்சி எடுத்துப்போம். ஆஸ்திரேலியாவில், சிங்கப்பூரில் இருக்க டாலரோட மதிப்புலாம் ஏறுது, ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு குறையுது. ஏன் அப்படின்னா ஒரு ரூபாயோட மதிப்பு உயரணும்னா நம்மளோட உற்பத்தியோ இல்லை சேவையோ இல்லை வர்த்தகம் மூலியமாவோ நமக்கு நிறைய வருவாய் வரணும். அந்த வந்த வருவாய் கருப்பு பணமாக எங்கேயும் முடங்காமல் தொடர்ந்து ரொட்டேஷனில் இருக்கணும். அப்படி ரொட்டேஷனில் இருக்கும்போது தான் அதில் ரெண்டு பர்சன்ட்டோ ஒரு பர்சன்ட்டோ டேக்ஸ் போட்டால் கூட அந்த வருமானம் மக்களுக்கு, அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்து அது வந்து ஸ்கீம்ஸாக மாறி மக்களுக்கு பெனிஃபிட்டாக வந்து அடையும். அப்படி இல்லாமல் ஒரு பார்ட்டு கருப்பு பணமாக முடங்கிறதுனாலையும் போதிய அளவுக்கு உற்பத்தி பண்ணி நம்ம காம்படிட்டிவாக இல்லாதனாலையும் நம்ம வாங்கின கடனுக்கான வட்டி அதிகமாக கட்ட வேண்டிய சூழல் இருக்கிறதுனாலையும் டிமாண்டு கம்மியாயிடுது நம்ம பணத்துக்கு. இதை தேடி போகிறவங்களுடைய எண்ணிக்கை கம்மியாயிடுது.
அப்படி பார்த்தா இந்தியாவை தவிர எந்த நாடுலையும் அப்போ பிளாக் மணி இல்லைன்ற ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா?
இல்லை, நம்மளோட இன்னும் அதிகமாக பிளாக் மணி இருக்க கரன்சிலாம் அதனால தான் அப்படியே இருக்குது. இப்போ மலேசியாவில் கரப்ஷன் அதிகமாக இருக்குது.
இல்லை, நான் சொல்றது வந்து அமெரிக்கா இந்த மாதிரியான நாடுகள்ல வந்து கரப்ஷன் அந்த மாதிரி இல்லையா?
இல்லை, அங்கே கரப்ஷன் இருக்குது, அங்கேயும் கரப்ஷன் இருக்குது.
அதனால தான்.
அங்கே இருக்க கரப்ஷனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னா, அங்கே வந்து ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு சட்டத்தை மீறி ஒன்று இப்போ செய்யணும் அப்படின்னா அதுக்காக லஞ்சம் வாங்குவாங்க. சாமானியர்களோட வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணாமல் பெரிய பெரிய திட்டங்களில் அங்கே ஊழல் நடக்கும், லஞ்சம் நடக்கும். அதாவது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் டீலில் ஒரு லஞ்சம் நடக்கும். ஆனால் இங்கே எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு ஒருத்தர் பாக்கெட்லேருந்து பத்து பத்து ரூபாயாக உருவிக்கிட்டே இருந்தால் அது க கருப்பு பணமாக போய் சேர்ந்ததுன்னா ஏதோ ஒரு நாட்டோட வங்கியில் வந்து எடுக்காமலே கூட அந்த பணம் போயிடலாம். அது நம்ம நாட்டை விட்டு வெளில போயிடுச்சு. இங்கே ஒரு லட்சம் பேர் உழைச்சி சம்பாரித்து ஆளுக்கு பத்து ரூபாயா பத்து லட்ச ரூபா அவங்கள்ட்டேருந்துலாம் பிடுங்கப்பட்டு ஒரு வெளிநாட்டு வங்கியில் அது வந்து டெபாசிட் செய்யப்பட்டு அது திருப்பி கூட எடுக்காமல் அதை டெபாசிட் செஞ்ச நபர் செத்து போயிடறாருன்னு வச்சுப்போம். அப்போ அந்த பணம் நம்மளை விட்டு போயிடுச்சு இல்லை, அதுக்கு இணையான மதிப்பு குறையும்ல. அப்போ அதுதான் நமக்கு ரிப்பீட்டடாக நடக்குது. அங்கே இருக்கிற லஞ்சம் ஊழல்ன்றது வேற அளவீடில் நடக்குது. நம்ம லஞ்சம்ன்றது நம்ம ரத்தத்திலே கலந்துருச்சு. அப்போ இங்கே தினம் வாழ்க்கையில் ரொம்ப அடிப்படை யாருக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நேரடியாக சொல்லணும், யாருக்கெல்லாம் சம்பாதிக்க திறமை இல்லையோ அவங்கெல்லாம் வந்து இந்த தவறான வழியில் பணத்தை ஈட்டுறதை ஒரு திறமை மாதிரி காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நேர்மையாக வேலை செய்கிறவரோ, ஒரு ஒரு புகைப்பட கலைஞரோ, ஒரு டிரைவரோ, ஒரு செக்யூரிட்டி, இவங்கெல்லாம் உழைச்சி தான் குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. இந்த மாதிரி நேர்மையாக உழைச்சி குடும்பத்தை காப்பாற்றுறவங்களுடைய பணத்தெல்லாம் எடுத்து பேசிக்காக ஒரு வேலைக்கு போய் கூட சம்பாதிக்க முடியாத ஒருத்தர் திருடி இந்த பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நான் திறமையாக இருக்கேன், என்ன மாதிரியே வாங்க எல்லாரும் திருடலான்னு மோட்டிவேட் பண்ணுறாங்க. அப்போ இதை வந்து கடுமையான சட்டங்கள் மூலியமாக மட்டும்தான் சரி செய்ய முடியும், வேறு வழியே கிடையாது. இந்த மாதிரி அளவுக்கு மீறி லஞ்சம்னா சில நாடுகளில் வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க, சில நாடுகளில் எல்லா பொருளையும் பிடுங்கிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான தண்டனைகள் போகும்போது தான் ஏன்னா இப்போ இந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் கடைசியாக ஜெயிக்க மாட்டாங்க. இந்த பணத்தை தப்பான வழியில் எடுத்து வச்சுருக்கவங்க மறுபடியும் அதை கோர்ட்டுக்கு செலவு பண்ணுறது, எங்கேயாவது மாட்டிக்கிட்டு சட்ட ரீதியான சிக்கலை செலவு பண்ணுறது, இல்லை அதை இழந்துடுறது, இல்லை மறுபடியும் இன்னொரு தவறான திட்டத்தில் பணத்தை போடுறது, இப்படி அது போயிடும். கடைசியாக யாருக்குமே பயன் இல்லாமல் போயிடும். அப்போ கடுமையான தண்டனைகள் கொடுத்து தவறான வழியில் பணத்தை சேர்க்குறவங்கள டிமோட்டிவேட் பண்ணால் சரியாக பணத்தை சேர்க்குறவங்க அதிகமாக சேர்ப்பாங்க. அப்போ நாடு முன்னேறும்.
ஸோ அதே போல் இப்போது இந்த டாலர் தான் வந்து உலகத்தில் காமன் கரன்சியாக இருக்குது. ஆனால் இப்போது சமீபத்தில் வந்த விவாதங்கள் வந்து டி டாலரைஸ் பண்ணணும், டாலருக்கு மாற்றான ஒரு நாணயத்தை பயன்படுத்தணும். ஸோ அதோடைய முதல் கட்டமாக BRICS நாடுகள் வந்து ஒரு பொதுவான நாணயம் கொண்டு வரணும்னு சொல்லி பிரேசில் ஒரு பக்கம், ரஷ்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அது ப்ராக்டிக்கலி எந்த அளவுக்கு பாசிபிள் இப்போ இருக்கக்கூடிய இந்த வர்த்தக சூழல்ல?
இம்மீடியட்டாக பாசிபிள் இல்லை. அடுத்த வருஷத்துலேருந்து அந்த மாதிரி ஒரு வர்த்தகம் பண்ணிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது. ஆனால் லாங் டேர்மில் அது நிச்சயமாக பாசிபிள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ BRICS நாடுகள் வந்து நாற்பது சதவீத உலக பாப்புலேஷனோட ரெப்ரசன்டேஷன். அப்போ இங்கே உங்களுக்கு வர்த்தகமே எங்கே கடைசியாக கன்சியூமர் யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்க தான் அதை முடிவு பண்ணுறாங்க. இந்தியா மாதிரி, ரஷ்யா மாதிரி, பிரேசில் மாதிரி பாப்புலேஷன் நிறையா இருக்க, சைனா மாதிரி இருக்கிற நாடுகளில் தான் கன்சியூமர்ஸ் இருப்பாங்க. நிறைய பேர் சோப்பு வாங்குவாங்க, சீப்பு வாங்குவாங்க. அப்போ இந்த மாதிரியான பொருள்கள்லாம் விற்பனை செய்யப்படுற இடத்துல இருக்கவங்க முடிவை எடுப்பாங்க.
காமன் கரன்சி வரணும் அப்படின்னா ரிசர்வ்னு ஒன்று உருவாக்கணும். ஒன்று மேலே தான் ஒரு காமன் கரன்சி வர முடியும். அமெரிக்கா இதை காமன் கரன்சியாக உருவாக்கும் போது கோல்டு ரிசர்வ் நாங்கள் வச்சுருக்கோம், நாங்கள் ஒரு மில்லியன் டாலர் அச்சடிக்கும் போது ஒரு மில்லியன் டாலருக்கு இணையான கோல்டு எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி தான் தொடங்கினாங்க. அதுக்கப்புறமா பிரசிடென்ட் நிக்சன் அப்படிங்கிற ஒரு இருந்த சமயத்தில் ஹென்ரி கிசஞ்சர்னு ஒரு ஃபாரின் செக்ரட்டரி இருந்தார். அவர் தான் வந்து ஃபியாட் கரன்சியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதாவது கோல்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களை நம்பி வாங்கிக்கிங்க, நாளைக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோன்ற நிலைப்பாடை மாற்றினார். இதுதான் உலகத்தில் போடப்பட்ட அக்ரிமெண்ட்லேயே மிகவும் மோசமான ஒரு அக்ரிமெண்ட். மனித இனத்தின் வரலாறுலே எந்த அக்ரிமெண்ட்டை மோசம்னு சொல்லுவேன்னு என்னை யாராவது கேட்டால் நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா அடிப்படை ஆதாரம் இல்லை, ஆனால் இந்த வெறும் பேப்பரை நீ ஏற்றுக்க அப்படின்னு அவங்க சொன்னபோது அதை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஒரு பேஸ்லெஸ்
கரெக்ட். அப்போ அந்த பேஸ்லெஸ்ஸாக அதை ஏற்றுக்கிட்டதுனாலேயே இன்னைக்கு டாலருக்கு விர்ச்சுவலாக ஒரு பவர் இருக்குது. இந்த விர்ச்சுவல் பவர் என்னைக்கு வேணாலும் வெடிக்கலாம். அப்படி வெடிக்கும் போது நம்ம வர்த்தகம் பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நமக்குன்னு ஒரு காமன் கரன்சி வேணும் அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க இந்த நாடுகள்.
இல்லை, அப்போ இது ஒரு ஆட்டம் பாம் மாதிரி தான் இருக்கா இப்போவுமே?
ஆமாம், அது பபுள் தான், அதில் மாட்டுக்கிறதே இல்லை. என்னைக்கு வேணாலும் அந்த பபுள் வெடிக்கலாம். அதை வெடிக்காமல் பாதுகாக்கிற வேலை தான் ஃபெடரல் ரிசர்வுக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கு இருக்குது. அதை அவங்க ரொம்ப சிறப்பாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் அது வெடிக்கும், என்றைக்குமே வெடிக்காமல் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆயிரம் தடவை தப்பிக்கிறதுனால தப்பிச்சுக்கிட்டே இருக்க முடியும்னு அர்த்தம் கிடையாது. அதில் ஒரு தடவை வெடிச்சிருச்சுனாலும் பிரச்சனை. ஆனால் அந்த மாதிரி வெடிக்கக்கூடிய சூழ்நிலை தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் லேமன் பிரதர்ஸ் மாதிரி நிறுவனங்கள் மூடினது, எக்கானமி ஸ்லோ டவுன் ஆனது, இதெல்லாம் அதுலேருந்தெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நமக்கு ஒரு காமன் கரன்சி இருந்துச்சுன்னா அந்த பாதிப்பு நம்மளை பாதிக்காதுங்கிற உணர்வு BRICS கண்ட்ரீஸ்க்கு வந்துருச்சு.
இல்லை, அதே மாதிரி இப்போ இப்போ ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு வர்த்தகம் நடக்குதுன்னா அதுல வந்து இந்திய கரன்சியோ ரூபலோ இந்த மாதிரி பயன்படுத்துறதும் ஒரு ஆல்டர்னேட் வந்து எந்த அளவுக்கு பயன்படும்?
இல்லை, இப்போ அதுதான் ஆல்ரெடி பேச்சுவார்த்தையில் இருக்குது, அதை முயற்சி பண்ணுறாங்க. அதில் என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இப்போ ட்ரேட் பேலன்ஸ் கிடையாது. அதாவது நம்ம வந்து ரஷ்யாவுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அவங்க வந்து நமக்கு கம்மியாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த டெஃபிசிட் வரும். அந்த டெஃபிசிட் வரும்போது நம்ம ரூபாயை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த ரூபாயை கொண்டு போய் அவங்க எங்கே கொடுத்து என்ன பொருளை வாங்க முடியும்? அப்போ பாக்கி பேரும் ரூபாயை ஏற்றுக்கணும். அப்போ அந்த ஒரு சிக்கல் வந்துடுது. இப்போ நம்ம ரூபில் வாங்கி வச்சுக்கிறோம், ரஷ்யா கூட வர்த்தகத்துக்கு ஓகே, நம்ம ரூபில் வாங்கி வச்சுக்கிட்டு இதை கொண்டு போய் கொடுத்து ஒரு அர்ஜென்டினாலேயோ பிரேசிலையோ ஒரு பொருளை வாங்க முடியாது. ஏன்னா அவங்க அதை வாங்கிக்க மாட்டாங்க, அவங்க திருப்பி இன்னொருத்தர்ட்ட கொடுக்க முடியாது. அப்போ இந்த சிக்கலை தீர்க்கறதுக்கு தான் காமன் கரன்சின்னு வந்துருச்சுன்னா குறைஞ்சபட்சம் அந்த வர்த்தகத்துக்கு அடுத்த நிலை வர்த்தகத்தில் இருக்க நாடுகள் ஒரு பத்து நாடுகள் அவங்களுக்குள்ள அதை கொடுத்துக்கலாம். இப்போ BRICS ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த அஞ்சு நாடுகளை தாண்டி சில நாடுகள் உள்ளே வர விருப்பப்படுறாங்க. அப்போ இந்த பத்து நாடுகளுக்குள்ளே இருக்க வர்த்தகத்துக்கு காமன் கரன்சி வந்ததுன்னா அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதைத்தான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐரோப்பிய யூனியன் யூரோங்கிற கரன்சி மூலியமாக செஞ்சாங்க.
இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியா மீதான நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு இப்ப இருக்கிற சூழல்ல?
இப்போ கடந்த நவம்பர்லேருந்து பங்குச்சந்தை வந்து ஸ்லோடவுன் ஆனதுக்கு கா முக்கிய காரணியாக பார்க்கப்பட்டது வந்து எஃப்ஐஐன்னு சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோடைய முதலீடு குறைஞ்சது. இது எப்பெல்லாம் குறையும்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசாங்கத்தின் மேல் நம்பிக்கை குறையும் போது, போர் வரும்போது, இயற்கை சீற்றங்கள் வரும்போது, அதுக்கப்புறம் அந்த நாட்டோட வளர்ச்சி மேலே நம்பிக்கை குறையும். இந்த நாலு காரணிகளில் தான் அந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் குறையும். அதில் எந்த காரணினால இது குறைஞ்சதுங்கிறதுக்கு நம்மள்ட்ட டேட்டா பாயிண்ட் கிடையாது. ஆனால் இந்தியா மேலே இருக்க நம்பிக்கை குறைஞ்சது அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் எஃப்ஐஐஸ் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை குறைச்சிட்டாரு. இப்போ திருப்பி அந்த நம்பிக்கையை மீட்டு எடுக்கிறதுக்கு தான் அரசாங்கம் பல நடவடிக்கைகள் எடுக்குது, பல நாடுகளுக்கு போய் எல்லாரோடையும் பேசுகிறாங்க. அப்போ வெளிநாட்டுக்கு இந்தியர்கள் வெளியேறது குறைஞ்சது அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு அது குறைஞ்சா அது ஒரு பாசிட்டிவ் சைனாக இருக்கும். நம்ம மேலே நம்பிக்கை வந்து நிறைய முதலீடுகள் வரும். அது நடக்கணும்.
இப்போ இந்த பணத்தை வந்து இந்த மேனேஜ் பண்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், இதுல பொதுமக்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னு சொல்லுங்க.
ஓகே, ஒரு காமன் மேன் ஃபஸ்ட்டு நான் பணக்காரன் ஆகணுங்கிற எண்ணம் வரணும். எப்படியாவது நான் வசதி ஆகணுங்கிற எண்ணம் வரணும். அதை நேர்மையான முறையில் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். இது ரெண்டும் வந்தால் தான் மாற்றம் தொடங்கும். அப்போ அவங்க என்ன செலவு பண்ணுறாங்கன்றதை ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்கணும். ஒருத்தர் வந்து பணக்காரன் ஆகிறதுக்கான முதல் படியே மைண்ட் செட் சேஞ்ச். நான் வந்து முதலீடுகள் செய்யாமல் வெறும் செலவுகள் செஞ்சேன் அப்படின்னா அந்த பணம் போயிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு பணம் இருக்குது. இந்த பணத்தை வச்சு நான் ஒரு தங்கம் வாங்கலாம், இல்லைனா ஒரு பைக் வாங்கலாம். இது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. பைக் அத்தியாவசிய தேவையாக இருக்கவங்க வாங்குறதுன்றது ஓகே, அவங்களுக்கு ஒரு வழி இல்லை, அவங்க வாங்குறாங்க. ஆசைப்படுறவங்க கொஞ்சம் தள்ளி போட்டு தங்கம் வாங்கினாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு முதலீடாக பார்க்கப்படும். பைக் வாங்கினாங்கன்னா செலவாக பார்க்கப்படும். நான் யதார்த்தத்துக்கே ஒத்து வராமல் நீங்கள் வந்து சினிமாவே பார்க்காதீங்க, நீங்கள் வந்து பஸ்ஸுலேயே போங்க, இல்லை நடந்தே போங்க அப்படி சொல்ல நான் வரல. நீங்கள் யதார்த்தமாக உங்களுக்கான தேவைகள், வாழ்க்கையில் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வேணும், அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்கிற பணம், இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்கன்னா கூட அதில் ஒரு பத்து ரூபாய் சேர்க்க முடியும். அப்படி என்ன பணத்தை நம்ம தப்பாக செலவு பண்ணுறோன்ற கணக்கு பார்க்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி இப்போ ஆப் நிறையா வந்துருச்சு, உங்கள் வரவு செலவு கணக்கெலாம் பார்த்துக்கிறதுக்கு. என்ன செலவு பண்ணாலும் அதில் எழுதி ஒரு மூணு மாதம் கழித்து நம்ம செஞ்ச செலவை நம்மளே எடுத்து பார்க்கும்போது இதில் எதை எதை குறைக்க முடியும்னு நம்மளுக்கே தெரியும். அதுதான் வந்து ஒருத்தர் வசதி ஆகிறதுக்கான முதல் தொடக்க புள்ளி.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து அவங்க வாங்குற சம்பளம் ஒன்று இருக்கும், ஆனால் அதுக்கேற்ற கமிட்மெண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி கிட்டத்தட்ட நைன்டி டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்குமே நிறைய பேருக்கு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து நிறைய பேர் இந்த ஸ்டேட்டஸ்லாம் போடுவாங்க, ஒன்றாம் தேதி ஆனால் சம்பளம் வருது, ஆனால் அஞ்சாம் தேதி ஆனால் இல்லைன்னு.
பத்தாம் தேதி தீர்ந்து போயிடுது.
ஸோ இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறவங்க இதில் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. ஓகே, வேறு வழியே இல்லாமல் கடன் வாங்குறவங்க, மெடிக்கல் ரீசன்ஸ்க்கு வாங்குறவங்க, இல்லைனா தன்னை வாழ்க்கையில் முன்னேற்றிக்கிறதுக்காக படிக்கிறதுக்கு வாங்குறவங்க, தொழில் தொடங்கிறதுக்கு வாங்குறவங்க கடன் வாங்கலாம். அது இல்லாமல் ஒரு ஆடம்பர செலவு பண்ணுறதுக்கோ ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கோ கடன் வாங்குறதுன்றது மிகவும் தவறான பழக்கம். உங்களுக்கு தொடர்ந்து அழைப்புகள் வரும், கடன் வாங்கிக்கிறீங்களா வாங்கிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அப்போ நம்ம இல்லை எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு வைக்கிற தெளிவை ஃபஸ்ட்டு வந்துக்கணும். இதுதான் முக்கியம்.
ஆனால் அதையும் மீறி ட்ராப்ல இருக்கிறவங்க எப்படி தப்பிக்கிறது?
ஓகே
கடன் இல்லாமல் அந்த கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, எனக்கு இதெல்லாம் இஎம்ஐ இருக்கு, இப்படிலாம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
ஓகே மூணு நடவடிக்கை எடுக்கலாம். முதல் நடவடிக்கை வந்து உங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது அப்படின்னா அந்த திறமையை எங்கே அதிக விலைக்கு விற்கலாம் அப்படிங்கிறத தேடணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு இங்கிலீஷ் டீச்சர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சென்னையில் என்ன சம்பளம் கிடைக்கும், இதே இங்கிலீஷ் டீச்சர் ஒரு ஃப்ரான்ஸுக்கோ ஜெர்மனிக்கோ போனாங்கன்னா என்ன சம்பளம் கிடைக்கும், இது ரெண்டுத்துக்கும் அங்கே இருக்க வாய்ப்புகளை நான் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது, என் திறமை உலகத்தில் எந்த இடத்துல அதிக டிமாண்டில் இருக்குன்றதை பார்த்து அதை அதிக விலைக்கு விற்கிறதுக்கு நான் என்னை நகர்த்திக்கணும். இதுதான் முதல் படி. என் வருமானத்தை அதிகப்படுத்திக்கணும். ரெண்டாவது நடவடிக்கை, என் செலவை நான் குறைக்கணும். அப்போ எதெல்லாம் தேவையில்லாத செலவுன்னு கண்டுபிடிச்சி நான் குறைக்கணும். மூணாவது, சேமிப்பு அப்படிங்கிற மனநிலையிலேருந்து முதலீடுங்கிற மனநிலைக்கு போகணும். ஏன்னா சேமிப்புங்கிறது உங்களுடைய கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் சேமிப்பு, உங்கள் எமர்ஜென்சிக்கு. ஆனால் முதலீடுங்கிறது உங்களுடைய வசதியை உயர்த்துறதுக்கு. அப்போ இந்த மூணு நடவடிக்கையும் ஒன்றா சீராக செய்யணும். என் வருமானத்தை அதிகப்படுத்தணும், என் செலவை குறைக்கணும், நான் முதலீடுகள் பண்ண ஆரம்பிக்கணும்.
ஆனால் அதே மாதிரி வந்து இப்போ சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த ரெண்டு விஷயம் இருக்குல்ல. இப்போ கடந்த காலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலலாம் வந்து மிகப்பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ் வரும்போது இந்தியா மட்டும் தப்பிச்சுது. ஏன்னா வந்து இந்தியன்ஸ் கிட்ட வந்து சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுனால கொஞ்சம் இந்தியா தப்பிச்சுக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குறிப்பாக இந்த அஞ்சு வருஷத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அதிகமாக போயிருக்காங்க. இப்போ சேவிங்ஸ் பண்றவங்க வந்து சேவிங்ஸ்லேயே இருக்கணுமா இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கி வரணுமா?
ஓகே, இதில் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் ஆபத்தானது. இப்போ அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறாங்க. அது வந்து ஒரு மாயை மாதிரி. உங்களுக்கு எப்போ ஒருத்தருக்கு பணம் தேவை வருதோ அப்போ தான் போய் அந்த நிறுவனத்தோட பங்குகளை விற்பாங்க. அப்படி விற்கும்போது தேவை எப்போ வரும்? கிரைசிஸ் வரும்போது தான் வரும். கிரைசிஸ் வரும்போது விலையெல்லாம் இறங்கிடும். அப்போ நீங்கள் நம்பரில் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு ரியல் தேவை வரும்போது அது உங்களுக்கு பயனே படாது. அதே மாதிரி வெறும் சேவிங்ஸாக இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது கோடி பாப்புலேஷனில் வெறும் ஒரு அஞ்சு கோடி மக்கள் தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே போயிருக்காங்க. அப்போ இன்னும் மிகப்பெரிய மக்கள் வந்து இன்னும் அளவில் இன்னும் உள்ளே போகவே இல்லை மார்க்கெட்டுக்குள்ளே. அப்போ சேவிங்ஸ் மட்டுமேன்னு இருக்கிறது இன்ஃப்ளேஷனையே பீட் பண்ணாது. நம்ம சம்பாதிக்கிற பணம் விலைவாசி உயர்வை கூட தடுக்காது, அதுலேருந்து நம்மளை காப்பாற்றாது. அதே மாதிரி வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்கவங்க கேபிட்டலை ரிஸ்க் பண்ணிடுறாங்க. நாளைக்கு அந்த பணத்தை தொலைச்சிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லாமல் நிற்கணும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறது தான் சரியான முடிவு.
ஆனால் இப்போ இந்த ரீட்டைல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது என்ன மாதிரியான ஆப்ஷன் இருக்குது சார்?
இப்போ ரீட்டைல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரெண்டு இருக்குங்க. ரெகுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது, அன்ரெகுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ரெகுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்னா செபி மாதிரி ஒரு அமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்குற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஆர்பிஐ மாதிரி ஒரு மத்திய வங்கி வந்து எல்லாத்தையும் கண்காணிச்சிட்ருக்கோம், எங்கே பணம் வருது போகுது அப்படிங்கிறத. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு ரெகுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ரீமில் ஈக்விட்டிஸ் இருக்குது, ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. அதில் போதுமான நாலேஜ் இல்லாதவங்க மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக அதில் இருக்கிற பெனிஃபிட்டை வெளியில் எடுத்துக்கலாம். கமாடிட்டிஸ் மார்க்கெட் இருக்குது, பொருள் வர்த்தகம் பண்ணிக்கிறது, ஃபாரெக்ஸ் மார்க்கெட் இருக்குது. இதை மாதிரி இதெல்லாம் ரெகுலேட்டட். ஆனால் இது எல்லாத்தையுமே படித்து அறிவால் இதில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அதுக்கான நேரத்தை போட்டு படித்து அதுலேருந்து பணம் சம்பாதிக்க முடியும். அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்ஸ் நிறைய இருக்குது. இப்போ கிரிப்டோ கரன்சிஸ் இருக்குது. இப்போ புதுசாக இருக்க ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸாக அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்டில் போங்கன்னு என்கரேஜ் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க அந்த சப்ஜெக்டை படிச்சுக்கணும். அதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ சரியான ஒரு ப்ராடக்ட்டும் தப்பான ஒரு ப்ராடக்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும். அதில் எது சரி எது தப்புன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப குழப்பமாக இருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி இன்றைக்கி ஒரு யதார்த்தமாக நம்ம சொல்லுவோம், ரொம்ப நல்லவங்களுக்கும் ரொம்ப கெட்டவங்களுக்குமே வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியல, ஒரே குழப்பமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அப்போ அது ஒரு குழப்பத்துக்குள்ளே வரும். அப்போ அந்த அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்டில் இருக்க ப்ராடக்ட்டில் தப்பான ப்ராடக்ட்டை பிரித்து பார்க்க தெரியணும். ஸ்கேமு, ஃப்ராடு இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை பிரித்து பார்த்து சரியான ப்ராடக்ட்ஸை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அசட் லீசிங்னு சொல்லுவோம், பில் டிஸ்கவுண்டிங்னு சொல்லுவோம். நான் சொல்கிற ஒரு ஒரு கீவேர்டையும் தனியாக தேடும்போது அதில் ஒரு பத்து நிறுவனங்கள் இருக்கும். அதில் போய் முதலீடு பண்ணி அதை பணத்தை வந்து பெருக்கலாம். ஆனால் அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்டில் போகிறதுக்கு முன்னாடி போதிய அறிவு படிச்சுட்டு இதை நான் கையாளுறேன், இந்த ரிஸ்க்கை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிறேன்னு சொல்கிறவங்க மட்டும்தான் போகணும். ஒரு புது முதலீட்டாளர் போகக்கூடாது.
நிச்சயமா சார். பணம் குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் மாநாடு. அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.